அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் 5 மினிட்ஸ் ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது 5 நிமிஷம் நம்ம கண்களை மூடி எண்ணிக்கை கணக்கே இல்லாமல் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நம்ம சொன்னோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா நம்ம கேட்குறத விடவும் சிறந்ததை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு ஓதுங்க. ஏன்னா நிறைய அமல்கள் செய்ய முடியாதவங்க சின்னதாக ஒரு வஜீஃபா சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அதற்கு இந்த வஜீஃபா போதுமானதாக இருக்கும். ஆனால் நீங்கள் எதை கேட்டாலும் அதில் சிறந்ததாக அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அப்படிப்பட்ட இலகுவான வார்த்தை. இப்போ அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலலிக, அல்லாஹ்வே உன்னிடமிருந்து சிறந்ததையே நான் வேண்டுகிறேன். இதை மட்டும் நீங்கள் கண்களை மூடி கேளுங்க. பண பிரச்சனையா, உங்களுக்கு பணம் வேணுமா, கடன் பிரச்சனை நீங்கணுமா, நோய் நீங்கணுமா, வேலை கிடைக்கணுமா, இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமா, மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை கிடைக்கணுமா, இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். உங்களோட அனைத்து துவாவும் உடனடியாக கபூலாக்கப்படும். அல்லாஹாலா நீங்கள் கேட்குறத விட சிறந்ததை உங்களுக்கு கொடுப்பான். ஏன்னா உங்ககிட்ட இருக்கிறதுல சிறந்ததை கொடு யார் அப்பேன்னு கேட்கும்போது அல்லாஹ் கொடுக்காம இருப்பானா? இந்த வார்த்தையை நம்ம ஒவ்வொரு நாளும் காலையில் 3 முறை, மாலையில் 3 முறை சொல்லிக்கிட்டாலே காலையிலேருந்து மாலை வரைக்கும், மாலையிலேருந்து காலை வரைக்கும் உள்ள தேவைகளுக்கு போதுமானது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இந்த ஒரு திக்கரை எதற்காக வேணும்னாலும் நீங்கள் ஓதலாம். உங்களுக்கு அவசர தேவையா, எதுவுமே ஞாபகத்தில் இல்லை, எந்த அமல் செய்யறதுன்னே குழப்பமாக இருக்கா, அதுவும் பீரியட்ஸில் இருந்தும் ஓதக்கூடிய ஒரு திக்ரு வேணும் அப்படின்னா இதை தேர்ந்தெடுங்க. கண்ணை மூடுங்க. எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, இந்த திக்கரை ஓதுறதுக்கு ஒழு கூட அவசியமே கிடையாது. கண்ணை மூடி 5 நிமிஷம், எண்ணிக்கையெல்லாம் தேவையே இல்லை. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலலிக, உங்களோட தேவையை மட்டும் மனசில் வைங்க. அல்லது இதை ஓதுறதுக்கு முன்னாடி அல்லாவே எனக்கு இதை கொடு அப்படின்னு கேட்டுட்டு கூட நீங்கள் இதை ஓத தொடங்குங்க. அல்லது ஓதி முடிச்சுட்டும் கூட கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில் இந்த திக்கரை நீங்கள் ஓதி பாருங்கள். அதற்கு பிறகு நீங்கள் எல்லார்கிட்டையும் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க, ஒரு சிறந்த மந்திர திக்ர் எனக்கு கிடச்சிருக்கு, அல்ஹம்துலில்லாஹ், இதை ஓதுங்க, உங்கள் எல்லோருக்குமே எல்லாத்தையுமே அல்லாஹ் தருவான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இது உங்களோட வாழ்க்கையில் மேஜிக்கை ஏற்படுத்தும். இது ஒரு மேஜிக் மந்திர வார்த்தை தான். எனவே இன்ஷா அல்லாஹ் அவசர தேவைக்கு இந்த ஒரு சிறந்த திக்ரு போதுமானது. எனவே இந்த சிறந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் சிறப்பாக அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.